வணக்கம், இது IBC தமிழின் செய்தி வீச்சு. இன்றைய செய்தி வீச்சிலும் இலங்கை மற்றும் உலக நிலவரங்கள் காத்திருக்கின்றன. இலங்கை தீவில் காம்ரேட் அல்லது தோழர் விழிப்பு AKDR ஸ்ரீலங்காவின் முதன்மை தலையாரியாக தெரிவு செய்யப்பட்ட பின்னர் இலங்கை தீவில் எதிர்பார்க்கப்பட்டது போலவே அரசியல் அதகல நகர்வுகள் ஒவ்வொன்றாக வருகின்றன. அந்த வகையில் ஸ்ரீலங்காவின் நாடாளுமன்றம் நேற்று நள்ளிரவுடன் கலைக்கப்பட்டு எதிர்வரும் நவம்பர் 14ஆம் தேதி மீண்டும் ஒருமுறை இலங்கை குடிமக்கள் தமது கரங்களில் வாக்குச்சீட்டுகளை எடுக்க வேண்டிய வகையில் பொது தேர்தலும் அறிவிக்கப்பட்டுவிட்டது. பொது தேர்தல் வாக்களிப்பு இடம்பெறும் இந்த நாளானது அனுரகுமார திசாநாயக்காவின் தற்போதைய தேசிய மக்கள் சக்தியின் உள்ளுடனாக இருக்கும் JVP அதாவது மக்கள் விடுதலை முன்னணி நவம்பர் 13 கடைபிடிக்கும் கார்த்திகை வீரர்கள் தினத்தின் மறுநாளில் வருவது அவதானிக்கத்தக்க விடயம். 1987 இந்தோ ஸ்ரீலங்கா ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டதை அடுத்து தனது இரண்டாவது கிளர்ச்சியை JVP நடத்திய போது அப்போது ஐக்கிய தேசிய கட்சி ஆட்சியில் இருந்தது. அந்த ஆட்சியின் போது JVPயின் தலைவரான ரோகண விஜயவீர நவம்பர் 12 கைது செய்யப்பட்டு மறுநாளான 13ஆம் தேதி கொழும்பில் வைத்து படுகொலை செய்யப்பட்டார். அவ்வாறாக தமது தலைவர் படுகொலை செய்யப்பட்ட நாளையும் கிளர்ச்சிகளில் கொல்லப்பட்ட தமது தோழர்களையும் நினைவு கூறும் வகையில் அதற்கு பின்னரான ஆண்டுகளில் JVP ஆகிய மக்கள் விடுதலை முன்னணி தனது நவம்பர் 13 கார்த்திகை வீரர்கள் தினத்தை கடைபிடித்து வருவது நீங்கள் ஏற்கனவே அறிந்திருக்கக்கூடிய ஒரு விடயம். அவ்வாறான ஒரு விடயம் இருக்கும் பின்னணியில் தமது நவம்பர் 13 கார்த்திகை வீரர்கள் தினத்தில் சிங்கள இளையோரிடம் ஒரு எழுச்சியை ஏற்படுத்தி அவர்களின் வாக்குகளை பொது தேர்தலுக்கு எதிர்பார்க்கும் வகையில் கார்த்திகை வீரர்களின் தினத்துக்கு மறுநாளான நவம்பர் 14 தேர்தல் வருகிறது. அதாவது ஈழத்தமிழினம் தமது அரசியல் விடுதலை உரிமை போராட்டத்தின் தியாகங்களை மையப்படுத்தி கடைபிடிக்கும் நவம்பர் 27 தேசிய நினைவெழுச்சி நாளுக்கு முன்னதாக தென்னிலங்கை நாடாளுமன்றத்தில் யார் ஆட்சி என்பது இந்த முறை தெரிந்துவிடும். ஸ்ரீலங்கா அரசாங்கத்திற்கு எதிராக இரண்டு முறை உதிரக்கள கிளர்ச்சிகளை செய்த JVPயின் கார்த்திகை 13க்கு ஒருபோதும் கொழும்பு அதிகார மையத்தால் நெருக்குவாரங்கள் இல்லாத போதிலும் தமிழர்களின் நவம்பர் 27 மையப்படுத்தி எப்போதுமே தென்னிலங்கை நெருக்குவாரங்கள் இருப்பதும் இந்த இடத்தில் நினைவூட்டக்கூடிய ஒரு விடயம். இலங்கை தீவில் இவ்வாறாக இரண்டு இனங்களுக்கும் நீதி வழங்கப்படும் பின்னணியில் இப்போது நவம்பர் 13 கார்த்திகை வீரர்கள் தினத்தை கடைபிடிக்கும் தரப்பிலேயே நாட்டின் முதன்மை தலையாரி தெரிவு இடம்பெற்றுவிட்டதால் இந்த முறை அவர்களின் கார்த்திகை வீரர்கள் தினம் சிறப்பாக கடைபிடிக்கப்படும் என்பதும் மறைபொருளான ஒரு விடயமல்ல.
சரி, இந்த வரலாற்று வழித்தடத்தின் பின்னணியில் சமகால விடயங்களுக்கு திரும்பினால் இலங்கையில் நவம்பர் 14 இடம்பெறவுள்ள பொதுத் தேர்தல் AKDR விரும்பும் புதிய அரசியல் கலாச்சாரத்தின் படிநிலையில் முதலாவது சோதனையாக வருகிறது. அந்த வகையில் இதனை ஒரு சுதந்திரமான பொது தேர்தலாக அவர் நடத்தி காட்ட வேண்டும். இந்த பொது தேர்தல் இடம்பெற்று முடிந்த பின்னர் அவர் நாட்டின் பொருளாதாரத்துக்காக செய்ய வேண்டிய விடயங்கள் பல உள்ளன. குறிப்பாக ஏற்கனவே ஏற்றுக்கொள்ளப்பட்ட நாணய நிதியத்தின் விதிகளை AKDR எவ்வாறு கையாளப் போகின்றார் என்பது உற்றுநோக்கலுக்கு ஒரு விடயமாக உள்ளூர் மற்றும் உலக அரங்கில் தொடர்கின்றது. தேர்தலுக்கு பின்னர் தனக்குரிய சில பொருளாதார ஆலோசகர்கள் வழங்கும் நாணய நிதியத்தை தூரவிக்கும் வழிமுறைகளை ஒருவேளை AKDR கடைபிடிக்க தலைப்பட்டால் மீண்டும் இலங்கை தீவில் கோட்டா உருவாக்கிய பழைய குருடி கதவை திறவடி பாணி நிலைபெறும் என்பது சொல்லித்தான் தெரிய வேண்டிய ஒரு விடயமல்ல. இலங்கைக்கு புதிய அரசியல் கலாச்சாரம் ஒன்று தேவை என்றாலும் வெறுமனவே இந்த புதிய அரசியல் கலாச்சாரம் மக்களின் வயிறுகளுக்கு தீர்வு வழங்காமல் வர முடியாது. மக்களின் வயிறுகளுக்குரிய தீர்வை நாட்டின் பொருளாதார முன்னேற்றமடையும் ஒரு கலாச்சாரமே தீர்வை தரும் என்பதால் பொருளாதார விடயங்களை தவிர்த்து புதிய அரசியல் கலாச்சாரம் என்ற வண்டியை AKDயின் ஆட்சி ஓட்டிக்கொள்ளவும் முடியாது. இந்த பின்னணியில் புதிய தேர்தல் ஊடாக தமது இலட்சிய திட்டங்களை நடத்தி கொள்ள ஒரு பலமுள்ள அரசாங்கம் வேண்டும் என்பதால் இந்த தேர்தலில் தமக்குரிய மக்கள் ஆணையை AKD தரப்பு நிச்சயமாக கோரிக்கொள்ளும். இந்த கோரிக்கை இன்றிரவு அனுரகுமார திசாநாயக்கவால் நாட்டு மக்களுக்கு வழங்கப்படும் சிறப்பு உரையில் இடம் பிடித்துக் கொள்ளும். இந்த பதிவு பதியப்படும் போது அனுரகுமார திசாநாயக்காவின் இரவு 7:30 உரை இடம்பெற்றிருக்கவில்லை என்றாலும் இந்த பதிவை நீங்கள் காணும் போது அல்லது கேட்கும் போது தனது உரையில் அனுரகுமார திசாநாயக்கா என்ன சொன்னார் என்பதை நீங்கள் செய்திகள் வாயிலாக அறிந்திருக்க முடியும். இந்த நிலையில் AKDRின் நிர்வாக இயந்திர நகர்வில் வடக்கின் புதிய ஆளுநராக யாழ்ப்பாணத்தின் முன்னாள் அரசு அதிபர் நாகலிங்கம் வேதநாயகம் நியமிக்கப்பட்டமை உட்பட்ட சில நியமனங்கள் தொடர்கின்றன. வேதநாயகன் யாழ்ப்பாணத்தில் முன்னர் அரச அதிபராக பதவி வகித்த காலத்தில் நேற்று நள்ளிரவுடன் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினராகிவிட்ட அங்கஜன் ராமநாதனால் குடைச்சலுக்கு உள்ளாக்கப்பட்டவர் எனவும் இவ்வாறான குடைச்சல்கள் தாழாமல் வேதநாயகன் தனது பதவியை துறந்ததாக குறிப்பிடப்படும் நிலையில் இப்போது அதே வேதநாயகன் வடக்கின் ஆளுநராக அனுரகுமார திசாநாயக்காவால் நியமிக்கப்பட்டுள்ளமை நிர்வாக விடயங்களில் அவரது மாத்தி ஜோசி பாணியிலான நகர்வுகள் இடம்பெறுவதை ஆதாரப்படுத்தியுள்ளது. அனுரகுமார திசாநாயக்காவின் இன்னொரு மாத்தி ஜோசி பாணி நகர்வாக அவரது ஜனாதிபதி ஊடகப் பிரிவின் புதிய பணிப்பாளரின் நியமனமும் வந்துள்ளது. மிக இளைய வயதுடைய மருத்துவரான நஜித் இந்திக்கவை தனது ஊடகப் பிரிவின் புதிய பணிப்பாளராக அனுரகுமார திசாநாயக்கா அறிவித்துள்ளார். கோட்டாபாயவை துரத்தியடிக்கும் அறகலையை உட்பட்ட அரச எதிர்ப்பு போராட்டங்களை நடத்திய JVPயின் மார்ஷல் அணியின் முக்கிய புள்ளியும் அனைத்து பல்கலைக்கழகங்களுக்கு இடையிலான மாணவர் கூட்டமைப்பின் பிரபல முகமாகவும் இருந்த அதே நஜித் இந்திக்கதான் இப்போது ஜனாதிபதி ஊடகப் பிரிவின் புதிய பணிப்பாளராக பொறுப்பேற்றிருக்கிறார். அதுவும் அனுரகுமாரவின் வெற்றியை அடுத்து கடந்த திங்களன்று காலி முகத்திடலில் கூடி நின்று வெற்றி கொண்டாட்டங்களில் ஈடுபட்ட மக்களில் ஒருவராக நின்ற அதே நஜித் இந்திக்கவுக்கு இந்த பொறுப்பு வழங்கப்பட்டது.
ஆக மொத்தம் தனது வார இறுதி தேர்தல் வெற்றியின் பின்னர் நாடாளுமன்றத்தின் பலமூடாகவும் தனது அதிகாரத்தை உறுதிப்படுத்தும் முயற்சியில் அனுரகுமார திசாநாயக்கா தீவிரப்படுவதால் நவம்பர் 14ஆம் தேதியன்று பொது தேர்தல் இடம்பெறும் என அறிவிக்கப்பட்டமை ஒரு ஆச்சரியகரமான விடயமும் அல்ல. இதேபோல கடந்த அரசு தலைவர் தேர்தலின் போது நாடளாவிய ரீதியில் மொத்தமாக 4,11,553 வாக்குகளை மட்டும் பெற்று, அதாவது 2029 அரசு தலைவர் தேர்தலில் 3.16 வாக்கு வீதத்தை மட்டுமே பெற்ற AKDRக்கு இந்த முறை விருப்பு வாக்குகள் உட்பட 57,40,179 வாக்குகள் கிட்டிய நிலையில் கலைக்கப்பட்ட நாடாளுமன்றத்தில் மூன்றே மூன்று ஆசனங்களை மட்டுமே கொண்டிருந்த அவரது கட்சிக்கு எதிர்வரும் நவம்பர் 15 அதிகாலை தேர்தல் முடிவுகள் வெளிப்படும் போது 225 நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர சட்டவாக்க அரங்கத்தில் மிக அதிகமான ஆசனங்கள் கிட்டிக்கொள்ளும் என்பதை எதிர்பார்க்கலாம். ஆனால் இந்த தேர்தலில் அனுரகுமாரவின் கட்சிக்கு சாதாரண பெரும்பான்மை பலம் கிட்டிக்கொள்ளாமல் எதிர்வரும் பொது தேர்தலின் முடிவு ஒரு தொங்கு நாடாளுமன்றத்தை உருவாக்கினால் மீண்டும் ஒரு முறை இலங்கையர்கள் நிறைவேற்று அதிகாரம் எதிர் நாடாளுமன்றம் என்ற கீச்சு மாச்சு தம்பல அதிகார ஆட்டங்களை காணக்கூடும். ஆனால் அவ்வாறான ஒரு நிலையை தவிர்த்துக் கொள்வதற்காகத்தான் AKDRும் அவரது பெண் பிரதமரான ஹரணி அமரசூரியவும் சாமானிய மக்களுக்கு தற்காலிக நிவாரணங்களை வழங்கும் வகையில் தமது அம்ரா துணியிலிருந்து சில திட்டங்களை எடுத்துவிடக்கூடும். இதற்குரிய அறிகுறி இன்றிரவு நடத்தப்பட்ட அனுரகுமார திசாநாயக்காவின் உரையில் வெளிப்பட்டிருக்கவும் கூடும். ஆனால் விலைவாசி ஏற்றத்தால் நசுங்கும் சாமானியர்கள் தன்னிடம் அதற்குரிய முழு நிவாரணத்தை எதிர்பார்க்க கூடாது என்ற ஒரு சூசக செய்தியை தனது பதவியேற்பு உரையில் அவர் ஏற்கனவே வழங்கியிருப்பதையும் அவதானிக்க வேண்டும். பதவியேற்ற பின்னர் அவர் வழங்கிய அந்த உரையில் தான் ஒரு மந்திரவாதி அல்ல என்ற வார்த்தைகளை அவர் 2 முறை சொல்லிக் கொண்டார். தனக்கும் சில வரம்புகள் உள்ளன, தனக்கு தெரிந்த விடயங்கள் மற்றும் தெரியாத விடயங்கள் உள்ளதால் நாட்டின் பொருளாதார நெருக்கடியை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு கூட்டு முயற்சியே தேவை, அதன் ஒரு பகுதியாக இருப்பதே தனது பொறுப்பு என்றார். ஏறக்குறைய இதே செய்தியைத்தான் ரணில் விக்ரமசிங்கவும் தனது ஆட்சி காலத்தில் சொல்லி எதிர்க்கட்சிகளின் ஒத்துழைப்பை கோரியது வேறு விடயம். ஆகையால் பொது தேர்தலை மையப்படுத்திய சில நிவாரணங்கள் புதிய ஆட்சி தலைமை ஊடாக வந்து கொண்டாலும் எதிர்வரும் பொது தேர்தல் ஊடாக நாடாளுமன்றத்தில் தமக்கு தமக்குரிய பலத்தை அதிகரிக்க அரசு தலைவர் தேர்தல் களத்தின் சூடு தணியாத கட்சிகளும் அதகலப்படும் என்பதை எதிர்பார்த்துக் கொள்ளலாம். இதில் tamilar அரசியல் பரப்புக்கும் விதிவிலக்கு வராது. இந்த முறை இடம்பெறவுள்ள பொது தேர்தல் களத்தில் கடந்த அரசு தலைவர் தேர்தலில் tamil பொது வேட்பாளராக அரியநேத்திரனை களமிறக்கிய tamil பொது கட்டமைப்பு என்ற அடையாளம் நிச்சயமாகவே இருக்கக்கூடும். இந்த புதிய வரவானது சுமோ ஆகிய சுமந்திரனின் பின்னால் உள்ள தமிழரசு கட்சிக்கும் ஒரு சவால் நிலையை உருவாக்கக்கூடும். அதேபோல இதுவரை ஸ்ரீலங்காவின் அரசு தலைவர் தேர்தலை புறக்கணியுங்கள் என பரப்புரை செய்த கஜேந்திரன்களின் tamil தேசிய மக்கள் முன்னணி இனி பொது தேர்தலில் எங்களுக்கு வாக்களிக்க வாருங்கள், தேர்தலில் பங்கெடுக்க வாருங்கள் என யூ வடிவத்தில் ஒரு பரப்புரையை செய்து கொள்ளவும் வேண்டும். ஒருவேளை தமிழ் தேசிய மக்கள் முன்னணி செய்யக்கூடிய இவ்வாறான பரப்புரையில் அரச தலைவர் தேர்தல் களம் ஒற்றையாட்சியின் அடையாளம் என்பதால் அதனை புறக்கணிக்க சொன்னீர்களே, அவ்வாறாயின் நாடாளுமன்ற தேர்தல் மட்டும் ஒற்றையாட்சி தத்துவார்த்தத்தில் இல்லையா என ஒரு சாமானியன் எழுப்பக்கூடிய குண்டக்க மண்டக்க வினாக்களுக்கும் தமிழ் தேசிய முன்னணியினர் பதிலை வழங்கிக் கொள்ள வேண்டும். இதற்கிடையே எதிர்வரும் சனியன்று வவுனியாவில் தமிழரசு கட்சியின் மத்திய குழுவும் கூடி இந்த பொது தேர்தலை கையாளும் விடயம் குறித்து பேசும் அதேவேளை அதே வவுனியாவில் tamil பொதுக்கட்டமைப்பும் கூடி தமது பொது தேர்தல் வியூகங்கள் குறித்து ஆய்வு செய்ய இருப்பதாக கூறப்படுகிறது. இதுவாரோ tamilar அரசியல் பரப்பிலும் பொது தேர்தல் களம் அதகலங்களை ஏற்படுத்தப் போகிறது. மீண்டும் ஒரு முறை இதே tamil அரசியல் பரப்பு வேட்பாளர் தெரிவை மையப்படுத்தி காட்சி மூச்சுக்கள் மற்றும் குடுமி பிடிகளை நீட்சிப்படுத்தப் போகின்றது. கூட்டி கழித்து பார்த்தால் ஒட்டுமொத்த இலங்கையர்களின் செவிகள் மீண்டும் ஒரு முறை அன்பான வாக்காளர் பெருமக்களே என்ற ஒலிப்புகளை கேட்க தயாராகும் வகையில் பொது தேர்தல் அறிவிப்பு வந்திருப்பது நிதர்சனமான ஒரு விடயம். இவை இலங்கையை மையப்படுத்திய விடயங்கள். அடுத்து அனைத்துலக நிலவரங்களை நோக்கினால், குறிப்பாக லெபனான் நிலவரங்களை நோக்கினால், ஐநா பொதுச்சபை அமர்வு நேற்று ஆரம்பித்த போது அதில் பங்கெடுத்த உலக தலைவர்களும் ஐநா பொதுச் செயலாளர் நாயகம் அன்டோனியோ குட்ரஸும் லெபனானை மையப்படுத்திய போரை உடனடியாக நிறுத்துமாறு இஸ்ரேலையும் ஹிஸ்புல்லாவையும் வலியுறுத்தி தமது புலம்பல்களை வெளிப்படுத்திய போதிலும் லெபனான் மீதான இஸ்ரேலின் மூர்க்கமான தாக்குதல்கள் தொடர்கின்றன. இதனால் தென் லெபனான் பகுதியில் வசிக்கும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் சிதறியோடி வருகின்றனர். இஸ்ரேலுக்கும் ஹெஸ்புல்லாவுக்கும் இடையிலான இந்த போர் அனைத்துலக நாடுகளையும் அசைய வைத்துள்ளது. அதன் அடிப்படையில் லெபனானில் உள்ள தமது குடிமக்கள் உடனடியாக அங்கிருந்து வெளியேற வேண்டும் என அறிவித்துள்ள பிரித்தானிய பிரதமர் கேர் ஸ்டாமர் மத்திய கிழக்கு பிராந்தியத்தில் பிரித்தானியாவின் ராணுவ பிரசன்னத்தை மேலும் வலுப்படுத்த 700 துருப்புக்களை உடனடியாக சைப்ரஸுக்கு நகர்த்த உத்தரவிட்டுள்ளார். லெபனானில் இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதல்களில் 52 சிறார்கள், 94 பெண்கள் உட்பட 558 பேர் கொல்லப்பட்டு மேலும் 2000க்கும் மேற்பட்டவர்கள் காயமடைந்த நிலையில் லெபனான் மீதான இஸ்ரேலின் தாக்குதலால் பிராந்திய போர் வெடிக்கும் என்ற எச்சரிக்கைகள் வெளிப்பட்டுள்ள நிலையில் பிரித்தானிய துருப்புக்கள் மத்திய கிழக்குக்கு நகர்கின்றன. இந்த நிலையில் தென் லெபனானில் ஆயிரக்கணக்கானோர் தமது சொந்த வதிவிடங்களை விட்டு வெளியேறி வரும் அவல காட்சிகள் தொடர்கின்றன. இதற்கிடையே ஹெஸ்புல்லாவும் இஸ்ரேல் மீதான தனது தாக்குதல்களை நடத்தியே வருகிறது. அந்த வகையில் மத்திய தரை கடற்பரப்பில் இஸ்ரேலிய கடற்படை கொமாண்டோ பிரிவு நிலை கொண்டுள்ள அட்லிட் கடற்படை தளத்தை குறிவைத்து தமது அமைப்பு தாக்குதலை நடத்தியதாக ஹெஸ்புல்லா அறிவித்துள்ளது. லெபனான் முழுவதும் தாக்குதல்களை நடத்தி ஹெஸ்புல்லாவின் நிலைகளை அழித்து வருவதாக இஸ்ரேல் அறிவித்துள்ள நிலையில் இந்த தாக்குதல் குறித்து ஹெஸ்புல்லா அறிவித்துள்ளது. இதற்கு அப்பால் இஸ்ரேலின் மூர்க்கமான தாக்குதல்கள் தொடரும் நிலையில் ஹெஸ்புல்லாவும் இஸ்ரேல் மீது பல உந்துகணை தாக்குதல்களை நடத்தியுள்ளது. இந்த உந்துகணைகள் ரமட் டேவிட் வான்தளம், மெகிடோ வான்தளம் மற்றும் அமோஸ் தளங்களை நோக்கி ஏவப்பட்டிருந்தன. இதற்கிடையே நேற்று தெற்கு பெய்ரூட்டில் உள்ள அடுக்குமாடி கட்டிடம் ஒன்றின் மீது இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் ஹெஸ்புல்லாவின் ஏவுகணை பிரிவுக்கு பொறுப்பான மூத்த தளபதியும் அபு மூசா என்ற புனபெயரை கொண்டவருமான இப்ராஹிம் குபைசி கொல்லப்பட்டுள்ளமை உறுதிப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த தாக்குதலின் போது அந்த இடத்தில் ஹெஸ்புல்லாவின் ஏவுகணை மற்றும் உந்துகணை பிரிவின் முக்கியமான தளபதிகள் இருந்ததால் அவர்களும் கொல்லப்பட்டதாக இஸ்ரேல் கூறியுள்ளது.
ஹிஸ்புல்லாவும் தமது மூத்த தளபதிகளில் ஒருவரான இப்ராஹிம் குபைசியின் மரணத்தை உறுதிப்படுத்தி இருப்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. இவைதான் IBC தமிழின் செய்தி வீச்சு. தொடர்ந்தும் IBC தமிழுடன் இணைந்திருங்கள்.